இந்த படத்தை பாருங்கள். இதனை நீங்கள் நம்பினால் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறீர்கள். பல்லாண்டுகளாக நம்மிடம் ஒரு பொய் சொல்லப்பட்டு வருகிறது. அதாவது நீங்கள் தர்க்க ரீதியான இடது மூளை, அதாவது Logical லெஃப்ட் பிரெய்னர் கொண்டவர், அல்லது படைப்பாற்றல் மிக்க வலது மூளை, அதாவது Creative ரைட் பிரெய்னர் கொண்டவர் என்பதே அந்த பொய். நாம் இதை பற்றிய புத்தகங்களை வாங்கியிருக்கிறோம். இணையத்தில் வினாடி வினாக்களை எடுத்திருக்கிறோம். நம் வாழ்க்கையையே இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு கணிதம் வராது, ஏனென்றால் நான் வலது மூளை நபர் என்று நாமே சமாதானம் செய்து கொள்கிறோம். ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு யூட்டா பல்கலைக்கழக நரம்பியல் வல்லுநர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மூளைகளை ஆய்வு செய்தனர். மூளையின் ஏழாயிரம் பகுதிகளை அவர்கள் ஆராய்ந்தனர். அவர்கள் கண்டறிந்தது என்ன தெரியுமா? ஒன்றுமில்லை. இடது மூளை ஆதிக்கம் கொண்ட மனிதர் என்று எவரும் இல்லை. ஆனால் உண்மை மிகவும் விசித்திரமானது. உங்களுக்குள் ஒரு ஆதிக்கம் கொண்ட மூளை இல்லை. மாறாக உங்களுக்குள் இரண்டு தனித்தனி மூளைகள் உள்ளன. அவை கட்டுப்பாட்டிற்காக தங்களுக்குள் எப்போதும் போட்டியிட்டுக் கொண்டே இருக்கின்றன. பிளவுபட்ட மூளை என்ற முரண்பாட்டிற்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த தவறான நம்பிக்கை எங்கிருந்து தொடங்கியது? நாம் ஏன் இதை இன்றும் நம்புகிறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளின் முற்பகுதியில் பால் புரோக்கா என்ற மருத்துவர் ஒரு முக்கிய கண்டுபிடிப்பை வெளியிட்டார். மூளையின் இடது பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டால் ஒருவரின் பேச்சுத்திறன் குறைகிறது என்பதை அவர் கண்டறிந்தார். மொழித்திறன் இடது பக்கமும் கவனக்குவிப்பு மற்றும் இடைவெளி அறிவு வலது பக்கமும் அமைந்திருப்பது உண்மைதான். இதனை பக்கவாட்டுச் செயல்பாடு என்று அழைப்பர். ஆனால் மக்கள் இதனை தவறாக புரிந்து கொண்டனர். மொழி இடது பக்கம் உள்ளது என்ற அறிவியல் உண்மையை தர்க்க அறிவு உள்ளவர்கள் இடது மூளைக்காரர்கள் என்ற மூட நம்பிக்கையாக மாற்றிக்கொண்டனர். ஆயிரத்தி எழுபதுகளில் இது ஒரு வியாபாரமாகவே மாறியது. வலது மூளையில் வரைதல் போன்ற புத்தகங்கள் வெளியாகி இலட்சக்கணக்கில் விற்பனையாகின. ஆனால் உலகம் முழுவதும் இந்த தவறான நம்பிக்கையில் மூழ்கியிருந்தபோது Roger Sperry என்ற விஞ்ஞானி கலிபோர்னியாவில் ஒரு ஆய்வகத்தில் நோபல் பரிசு பெறப்போகும் ஒரு ஆய்வை மேற்கொண்டார். உங்களுக்கு கடுமையான வலிப்பு நோய், அதாவது எபிலெப்சி இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். உங்கள் மூளையில் ஒரு மின்னல் புயல் அடிப்பது போன்ற உணர்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளிலே மருத்துவர்கள் இதற்கு ஒரு தீர்வை கண்டறிந்தனர். நமது மூளையின் இரு அரைக்கோளங்களையும் இணைக்கும் ஒரு பாலம் உள்ளது. அதன் பெயர் இணைப்பு மெய்யம். இதில் இருபது கோடி நரம்பிழைகள் உள்ளன. இதுவே நீங்கள் நீங்களாக இருப்பதற்கு காரணம். மருத்துவர்கள் இந்த பாலத்தை துண்டித்தனர். அறுவை சிகிச்சை வெற்றி பெற்றது. வலிப்பு நின்றது. நோயாளிகள் இயல்பாக பேசினார்கள், நடந்தார்கள். ஆனால் ஸ்பெர்ரி ஒரு சந்தேகத்தை எழுப்பினார். இந்த பாலத்தை துண்டித்ததன் மூலம் ஒரே மண்டை ஓட்டிற்குள் இரண்டு மனிதர்களை உருவாக்கிவிட்டோமோ என்று அவர் அஞ்சினார். அதனால் அவர் ஒரு சோதனையைச் செய்தார். அது உலகின் பார்வையையே மாற்றியது.
ஒரு நோயாளிக்கு இடது பக்கம் சாவி என்ற சொல்லைக் காட்டினார்கள். நமது கண்களின் அமைப்புப்படி இடது பக்கம் பார்க்கும் காட்சி வலது மூளைக்குச் செல்லும். வலது பக்கம் மோதிரம் என்ற சொல்லைக் காட்டினார்கள். இது இடது மூளைக்குச் செல்லும். நீங்கள் என்ன பார்த்தீர்கள் என்று கேட்டபோது அவர் உடனே மோதிரம் என்றார். ஏனெனில் இடது மூளைதான் பேசும் திறன் கொண்டது, வலது மூளை ஊமையானது. ஆனால் அவர் கையில் என்ன இருக்கிறது என்று பார்த்தபோது அவர் இடது கையால் சாவியை எடுத்திருந்தார். பேசும் வாய் ஒன்று சொல்லியது, செயல்படும் கை வேறொன்றைச் செய்தது. ஏன் சாவியை எடுத்தீர்கள் என்று கேட்டபோது அந்த நோயாளிக்கு தெரியவில்லை. ஆனால் அவரது இடது மூளை ஒரு பொய்யைச் சொன்னது. மோதிரத்தைச் சுரண்டுவதற்குச் சாவி வேண்டும் என்று அது ஒரு கதையை உருவாக்கியது. ஒரே மனிதனுக்குள் இரண்டு வேறுபட்ட அறிவுகள் இருப்பதை அன்று உலகம் உணர்ந்தது. ஒன்று பேசும் ஆனால் பார்க்காத அறிவு, மற்றொன்று பார்க்கும் ஆனால் பேசாத அறிவு. இது ஒரு முறை மட்டும் நடந்த நிகழ்வு அல்ல. ஒரு நோயாளி தனது சட்டையை கழற்ற முயன்றார். அவரது இடது கை பொத்தான்களை கழற்றியது. ஆனால் அவரது வலது கை மீண்டும் பொத்தான்களை போட்டது. ஒரே உடலில் இரண்டு விருப்பங்கள், இரண்டு மனிதர்கள். நமது மூளையின் படைப்பாற்றல் பகுதி என்பது உண்மையில் நமக்கே தெரியாமல் நம்மை பார்த்து கொண்டிருக்கும் இரண்டாவது மனிதராக இருக்குமோ? நாம் சிந்திப்பதாக நினைப்பது உண்மையில் நமது இடது மூளை சொல்லும் கதைகளாக இருக்குமோ? இதுவே பிளவுபட்ட மூளையின் உண்மை. கேட்பதற்கு பயமாக இருக்கிறதா? ஆனால் ஒரு நல்ல செய்தி, நீங்கள் பிளவுபட்ட மூளை நோயாளி அல்ல. உங்கள் மூளையின் இரு பகுதிகளும் அந்த இணைப்பு மையம் வழியாக மின்னல் வேகத்தில் தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றன. படைப்பாற்றல் என்பது வலது மூளையின் சொத்து அல்ல, அது முழு மூளையின் கூட்டு முயற்சி. கணிதவியலாளர்கள் எண்களை கூட்டும்போது இடது மூளையை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த எண்களின் அளவை உணரும்போது வலது மூளையை பயன்படுத்துகிறார்கள். ஆகவே இடது மூளை ஆதிக்கம், வலது மூளை ஆதிக்கம் என்பதெல்லாம் ஒரு கட்டுக்கதை. நீங்கள் ஒரு பகுதி மனிதர் அல்ல, நீங்கள் ஒரு முழுமையான மனிதர். அடுத்த முறை யாராவது நீங்கள் இடது மூளை ஆதிக்கமா அல்லது வலது மூளை ஆதிக்கமா என்று கேட்டால் அவர்களிடம் உண்மையைச் சொல்லுங்கள். நான் முழு மூளை கொண்டவன் என்று சொல்லுங்கள். நமது மூளையை எப்படி கூர்மைப்படுத்துவது என்பதையும் நரம்பியல் நெகிழ்வுத்தன்மை என்றால் என்ன என்பதையும் அறிய இங்கே கிளிக் செய்யவும். சந்திப்போம்.